குருவே சரணம். இந்த வாய்ப்பை கொடுத்த என் குலதெய்வத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் Pothuvudaimoorthy ஐயாவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் சசிரேகா, திருப்பூர்ல இருந்து. இந்த ALP வந்து எனக்கு எப்படி அறிமுகம் அறிமுகமாச்சு அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நான் பையனுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நிறையா பக்கம் பார்த்துருக்கேன். அப்படி வந்து எனக்கு ஒரு அக்குரேட்டான ஒரு பலன் அப்படின்னு எங்கே எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது தான் இந்த ALP வந்து நம்ம யூடியூப்பில் நம்ம பார்த்தோம். எல்லா ஜா ஜோதிடரை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, லக்னம் வளருது அப்படின்னு சொல்லும்போது நாம் கண்டிப்பாக இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம். அப்போ வந்து மேடம் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளாஸ் வந்து நடந்துகிட்ருக்கு, கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் படிங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் மே மேடம்கிட்ட கேட்டது வந்து, ALP வந்து ஜாதகம் மட்டும் பார்த்தா போதும் மேடம், எனக்கு வந்து அந்த அளவுக்கு படிக்கிற அளவுக்கு வந்து எனக்கு ஞாபக சக்தி இல்லை. அது வந்து ஜோதிடர் வந்து ஒரு பெரிய கடல், அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு வந்து பொறுமையும் இல்லை, ஏன்னா நம்ம ஓடிட்டுருக்கோம், அந்த அளவுக்கு வந்து டமி டைமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மேடம் சொன்னாங்க, இது ரொம்ப எளிமையாக இருக்கும், நீங்கள் கண்டிப்பாக படிங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஜாதகம் பார்க்குறதுக்கு ஐயாயிரரூபா பத்தாயிரரூபா கொடுத்தெல்லாம் நான் ஜாதகம் வெளியில் பார்த்துருக்கேன். அப்போ படிக்கிறதுக்கே வந்து ஐயாயிரரூபா அப்படிங்கும்போது ஏன் இந்த வாய்ப்பை நம்ம தவற விடணும், படித்து பார்க்கலாம், நம்ம வாய்ப்பு கிடைச்சதை விட வேண்டாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு இருபது வயசுலேருந்து ஜாதகம் படிக்கணுங்கிற ஒரு ஆர்வமும் இருந்தது. ஆனால் அது அதுக்கு அதுக்கு தகுந்த ஒரு டைம் கிடைக்கல. அப்போ வந்து நம்ம கொடுத்த பிரபஞ்சம் கொடுத்ததை வந்து நம்ம ஏன் வேண்டாம்னு சொல்லணும்னு சொல்லி படிக்க ஆரம்பித்தோம். நம்ம பேசிக் முடித்து அட்வான்ஸும் முடித்தோம். ஒரு நல்ல புரிதல். இதை நான் எப்படி ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம படித்து முடித்ததுக்கப்புறம் நம்ம ஜாதகத்தை, நம்ம பையன் ஜாதகத்தை, நம்ம சொந்தக்காரவங்களோட ஜாதகத்தை, வெளி ஜாதகத்தை எல்லாம் பார்க்கும்போது அக்குரேட்டாக பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு பின்னாடி போய் பார்க்கும்போது எல்லாமே அக்குரேட்டாக இருந்தது. அப்போ வந்து கண்டிப்பாக வந்து லக்னம் வளருது அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி வந்து நம்ம வந்து இப்போ ஜாதகம் வந்து வீட்டில் இருந்தே பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த வாஸ்து கிளாஸை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நம்ம வீடு கட்டணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய ஆசை. அந்த மாதிரி நானும் வந்து ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து வச்சு என் வாழ்க்கையில் நானும் ஒரு வீடு கட்டினேன். ஆனால் கட்டி பதினஞ்சு வருஷமாக அந்த வீட்டில் வந்து என்னால் குடியிருக்க முடியல. அந்த வந்து வெளியில தான் வந்து நான் அந்த வீடை வந்து சும்மா போட்டுட்டு, ஏன்னா வாடகைக்கு வச்சாலும் அந்த வீடு வந்து சுத்தபத்தமாக வச்சுக்குவாங்களா அப்படிங்கிறது தெரியாமல் அந்த ரொம்ப நாள் அந்த வீடை வந்து நான் சும்மா வச்சுருந்துட்டு கூட நான் வெளியில் வாடகைக்கு இருந்திருக்கேன். அந்த மாதிரி வந்து வாடகைக்கு விட்டும் வந்து அது ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. அப்புறம் கடைசியில் அதை விற்றுட்டு நான் வேறு பக்கம் இடம் வாங்கி போட்டிருந்தோம். வீடு கட்டணுங்கிறதே கொஞ்சம் பயமாக இருந்தது, நம்ம வீட்டுக்கு நமக்கும் அது ஒத்து வராதுன்னு. அது எதனாலன்னா ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம் தான் அது எது எதனால அப்படின்றது நமக்கு புரி ஒரு புரிதல் வந்தது. அதுக்கப்புறம் அது எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சரி பண்ணி நம்ம அதை விற்றுட்டு வேறு பக்கம் இடம் வாங்கி போட்டு இப்போ வீடு கட்டலான்னு சொல்லி எல்லா அப்ரூடும் வாங்கி வீடு கட்ட ஆரம்பிக்க போகிற டைமில் ஒரு பயம், நமக்கு வந்து இந்த வீடு நல்லா வாஸ்து பிரகாரம் கட்டிடுவோமா? ஏன்னா நமக்கு வாஸ்து பற்றி எதுவும் தெரியாது. பேசிக்காக என்ன இருக்கோ, நமக்கு அடிப்படையாக என்னென்ன தெரியுமோ அது மட்டும் தான் தெரியும். இந்த இடத்துல பாத்ரூம் இருக்கணும், இப்படி ரூம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுமே ஒழிஞ்சு, ஆனால் அக்குரேட்டாக வந்து வாஸ்து கரெக்டாக வந்து இருக்கா அப்படின்னா நான் நிறைய யூடியூப்லலாம் நிறைய பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும். அது இல்லாமல் வாழ்க்கையில் நம்ம நிறைய பேர் வீடு கட்டி அந்த வீட்டில் தங்குனதும் இல்லை. வாஸ்து குறைபாடுன்னு இடிச்சு இடிச்சு கட்டுவாங்க. நிறைய விஷயம் அங்கே நடக்கும். நிறைய பேர் அந்த வீட்டில் தங்குறதும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. அப்படிங்கும்போது நம்ம வாஸ்து பிரகாரமாக வந்து வீடு கட்டணும்னு கடவுளை ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை பண்ணி ஒரு ஒரு வருஷமாக தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு இப்போ வீடு கட்டலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்த டைமில் தான் இந்த வாஸ்து கிளாஸ் வந்து ஏஎல்பியில் ஆரம்பித்தாங்க. இந்த வாஸ்து கிளாஸ் வந்து ஆரம்பிக்கிறத எனக்கு அறிமுகப்படுத்தின சீனிவாசன் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி வாஸ்து கிளாஸ் ஆரம்பிக்கிறாங்க, நீங்கள் படித்து பாருங்கள் மேடம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து நான் படிக்க ஆரம்பித்தேன். கிளாஸ் ஆரம்பித்து ஒரு ஒரு வாரத்துலேயே வந்து என்னோட என்னோட கேள்விக்கு எல்லாமே அங்கே பதில் கிடைச்சது. ஏன் நான் இதுக்கு முன்னாடி அந்த வீடு வந்து எனக்கு பிரச்சனையாக இருந்தது, எதனால் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறையா வீடை வந்து நான் பார்த்ததுக்கும் அந்த அவங்க சொன்ன எடுத்த கிளாஸுக்கும் வந்து அக்குரேட்டாக பொருந்தது. வீடு நம்மளை தேர்ந்தெடுக்குது, நம்ம வந்து வீடை தேர்ந்தெடுக்கலை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல உண்மை. அப்போ வந்து நம்ம ஜாதகம் வேற, நம்ம நம்ம த இருக்கிற வீடு வேற கிடையாது, ரெண்டுமே ஒன்று அப்படிங்கிறத நம்ம இதில் புரிஞ்சுக்கிட்டோம். அது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எல்லா வாஸ்துலையும் என்ன சொல்லுவாங்கன்னா அதை இடித்து மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஏஎல்பியில் வந்து எப்பயுமே ALP வந்து கொஞ்சம் ரொம்பவுமே டிஃப்ரெண்ட். ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, அதை இடிக்கவே வேண்டாம் வேண்டியதில்லை, அதை வந்து ரொம்ப எளிமையாக அதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து சும்மா வார்த்தையால் சொல்லலை. ALP வந்து எப்படி அட்சய லக்னம் வளரும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த வாஸ்துலையும் வந்து அது வந்து உண்மை அப்படிங்கிறத ஒவ்வொரு கிரகங்களையும் வச்சு நம்ம ஜாதகத்திலையும் வச்சு நம்ம இருந்த இடத்துல இருந்தே நம்ம அந்த ஜாதகத்துல பார்த்தே நம்ம வாஸ்து உங்க வீட்டுல என்ன வாஸ்து பிரச்சனை இருக்கு ஆஹ் அப்படிங்கிறதே நம்ம சொல் சொல்ற அளவுக்கு வந்து அக்குரேட்டா வந்து ஐயா எடுத்திருக்காங்க. அதுவும் இல்லாம சத்யநாராயண ஐயா வந்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா பொறுமையா ஒவ்வொரு கேள்விக்கும் ரொம்ப தெளிவா வந்து கிளாஸ் எடுத்தாங்க. முதல்ல அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கணும். எவ்வளோ எத்தனை கேள்வி கேட்டாலும் ரொம்ப பொறுமையாக ஐயா பதில் கொடுப்பாங்க. அவர் ரொம்ப கிளாஸ் வந்து ரொம்ப அரு ரொம்ப ரொம்ப அருமையாக எடுத்திருக்காங்க. அவருக்கு தான் அந்த கிளாஸ் பொருந்தும் தான் நான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஐயா வந்து என்ன எப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒவ்வொரு பொருளையும் எந்தெந்த இடத்துல வைக்கணும், எந்தெந்த இடத்துல வைக்கக்கூடாது, ஃபோட்டோ வந்து எந்த இடத்துல வைக்கணும், என்னென்ன ஃபோட்டோ வைக்கணும், நமக்கு வந்து பண பிரச்சனைனா அந்த இடத்துல வந்து எந்த இடத்துல ஃபோட்டோ வைக்கணும், எந்த இடத்துல உண்டியல் வைக்கணும், பீரோ எந்த இடத்துல வைக்கணும், ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே அக்குரேட்டாக அதை ப்ரூவ் பண்ணுறாங்க. கிரகங்களையும் அதையும் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சொல்லும் போது அது ஒன் கண்டிப்பாக உண்மை. அதுதான் அது அதை வந்து கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து நான் உணர முடியுது. என்னோட கேள்விக்கு எல்லாமே இந்த இடத்துல பதில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் ஜாதகத்தை பார்த்ததோட இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து துளி தெளிவாக வந்து என்னால் பார்க்க முடியுது. உட்கார்ந்த இடத்துல இருந்தே அவங்களோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறத என்னால் என்னால் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல புரிதல். இந்த வாய்ப்பை வந்து இந்த வாஸ்து கிளாஸ் வந்து கொடுத்த Podhuvudaimoorthy ஐயாவுக்கு வந்து ரொம்ப நன்றியை சொல்லணும். ஏன்னா வந்து மனித மனித ரூபத்தில் தான் கடவுள் வரு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு உதவி பண்ணணும்னா நம்ம மனித கடவுள் வந்து நேரில் வர மாட்டாங்க, ஒரு மனித ரூபத்தில் தான் வருவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து கிடைச்சவர் தான் Podhuvudaimoorthy ஐயா. அவருக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக வந்து இது ரொம்ப அற்புதமான ஒரு கிளாஸ், வாஸ்து கிளாஸ்.